எங்கள் அம்மா இந்திராணி அவர்களை பற்றியும் ஆசிரியர் ஐயா அவர்கள் உங்கள் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆசிரியர் ஐயா வந்து எங்க குடும்பத்தின் எங்க எங்களையெல்லாம் வளர்த்தவங்களை பத்தி அவ்வளவு சொன்னது வந்து உண்மையிலேயே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி ஐயா. நான் வந்து அப்பாவை பத்தி நிறைய சொன்னாங்க. எங்க அம்மாவை பத்தி ஒரே ஒரு நிகழ்ச்சி. அவங்க வந்து ஆத்திய குடும்பத்துல பிறந்தாரு சொன்ன மாதிரி சொன்ன ஆத்திய பிறந்த பயங்கர ஆத்திய குடும்பத்துல பிறந்தாங்க. ஆனா ஒரு நாள் பாருங்க, நான் வீட்டுல இருந்தேன். நான் படிக்கும் போது எல்லாரும் எப்படியோ ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்க, நான் மட்டும் வீட்டுல இருக்கேன். நானும் அம்மாவும் இருக்கோம். அப்பாவுடைய நண்பர் ஒருவர் எங்க எல்லாருக்கும் குடும்ப நண்பர் மாதிரி கேசவன் என்று அவர் பேர் நாத்தியன் கேசவன். அவர் வந்து எங்க அம்மாவோட பேசிட்டு இருக்கிறாரு. பேசிட்டு இருக்கும்போது அம்மா வந்து பிளேடு வச்சு காலில் நகத்தை வெட்டிட்டு இருந்தாங்க. அப்ப அம்மா வந்து மெட்டி போட்டுட்டு இருப்பாங்க. அம்மா வந்து தாலியும் போட்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கயிறுல போட்டிருந்தாங்க, அப்புறம் செயின்ல போட்டிருந்தாங்க. அதுல என்ன போட்டிருப்பாங்கன்னா அப்பாவுடைய படம், டாலர்ல அப்பா படம் போட்டு போட்டிருந்தாங்க. ஆனா காலில் மெட்டி போட்டிருக்கும் போது அது கேசவன் வந்து அதை பார்த்து, என்னம்மா நீங்க இவ்வளவு பேசுறீங்க, பகுத்தறிவு முன்னேறி இதெல்லாம் பேசுறீங்க, நம்ம காலில் மெட்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. எங்க அம்மா வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. உடனே ஆமாப்பா நான் இதை பத்தி யோசிச்சதே இல்லை, டக்குன்னு கழட்டிட்டேன். ரெண்டு காலில் இருந்த மெட்டியும் கழட்டி போட்டாங்க. நான் மட்டும்தான் எனக்கு வந்து ரொம்ப என்ன அம்மா வந்து இந்த ஒரு சொன்ன உடனே கழட்டி போட்டாங்க. அந்த அளவுக்கு சாதாரண மிகுந்த ஆர்த்திய குடும்பத்துல பிறந்து அந்த தாலின்னா மெட்டினாலும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி போட்டவங்க வந்து அதை சொன்ன உடனே கட்டிட்டாங்க, உடனே கட்டி உடைச்சு போட்டாங்க. அது அது வந்து என்னுடைய மனதில் எப்பவுமே நின்றுட்டு இருந்தது. அம்மா வந்து அம்மாவே இப்படி இருக்க இதுவா இருக்காங்கன்னு. அவர்கள் அப்படி இருந்ததுனால, ஏன்னா நிறைய குடும்பத்துல நம்ம இயக்க தோழர்களே அப்பா மட்டும் கருப்பு சட்டை போட்டு வெளில வந்துருவாங்க. வீட்டுல வந்து அம்மா சில சில அம்மாக்கள்லாம் அவங்க குழந்தைகளை வேற வழியில வளர்த்துடுறாங்க. ஆனால் நாங்க ஏழு பேரையும் ஏழு பேருமே இந்த கொள்கையில உறுதியாக இன்றும் நினை எங்கள் வழித்தோன்றவங்களையும் அப்படி வளர்க்கறதுக்கு காரணம் எங்க அப்பா. அவருக்கு எல்லா வகையிலும் ஒரு துணையாக இருந்த எங்க அம்மா. ரெண்டு பேருக்கும் நான் இந்த டைம்ல நன்றி சொல்றதுக்கு கடமை பெற்றிருக்கிறேன். எனக்கு இங்க இப்ப இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களை நிறைய பேருக்கு அப்பாவை தெரிஞ்சிருக்கும், சிலருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. அது வந்து ஒருத்தர் நம்முடைய ஐயா ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ஐயா பரஞ்சோதி அவர்கள் இங்க வந்திருக்கிறாரு. எங்க அப்பாவுடைய காலத்துல இருந்த அவரும் எங்க அப்பாவும் என்ன விஷயம் என்ன டாபிக் கிடைக்கும்னே தெரியாது. நான் அவங்கள பார்த்துரும்போது எப்ப பாரு ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டாங்கன்னா ரொம்ப ஆர்கியூ பண்ணுவாங்க. எதுக்கு பண்ணுவாங்கன்னு எனக்கு அந்த காலத்துல அவ்வளவு நான் கேட்டதை என்ன டாபிக்னு பார்த்தது இல்லை. பட் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் ஆர்கியூ பண்ணுவாங்க. அதனால அவரை கூப்பிட்டேன், நாளைக்கு அப்பாவுடைய நூற்றாண்டு கொண்டாடுறோம், நீங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும்னு ஐயான்னு அவர் வந்திருக்கிறாரு. நன்றிங்க ஐயா. என்னுடைய என்னுடைய நான் வந்து சிலரை தான் இங்க நேரடியாக கூப்பிட்டிருப்பேன். அதாவது போன்ல சிலரெல்லாம் பேப்பர் விடுதலையில் வந்து இதை பார்த்து செய்தியை பார்த்து வந்திருக்கிறீர்கள். இவ்வளவு பேர் எங்க இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கணும்னு வந்திருக்க உங்க அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை நன்றியையும் என் சார்பாகவும் என் குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருக்கு உங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு. உங்களுக்காக நாங்கள் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த உணவு சாப்பிட்டுட்டு போங்க எல்லாரும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாம் எல்லாருமே வந்து ஐயாவுடைய தந்தை நாங்க உணர்ந்ததுக்கு ஐயா சொன்ன மாதிரி தந்தை பெரியாரின் கருத்துக்களை ஐயா எங்க அப்பா உள்வாங்கி அதே அந்த வந்து எங்க அம்மாவும் பின்பற்றி இருக்க நடக்கணும்னு அந்த ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டதுனால நாங்க ஏழு பேரும் அதே கொள்கையில வர முடிஞ்சது. இல்லைன்னா நடுவுல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, எப்படி போயிருக்கலாம். ஆனா அது நாங்க எங்களை நிறுத்தியது அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஒருமித்த கருத்தோடு இந்த கருத்தை இந்த இயக்கத்தில் ஈடுபாடு ஈடுபாடு கொண்டதுதான். அதனாலதான் சொல்றேன், நம்முடைய குழந்தைகளை அதே மாதிரிதான் நம்ம எல்லாரும் வளர்க்கணும். நம்ம குழந்தைகளை எல்லாம் அதே நிலையில தான் வளர்க்கணும். நம்ம இயக்கத்தை விட்டு மாற்று கருத்து அவர்களுக்கு வரக்கூடாது. தந்தை பெரியாரை மறக்கிறதாவும் இருக்கக்கூடாது. எங்களுக்கு வந்து ஐயா ஆசை, எங்க அப்பா வந்து பெரியாரையும் சொல்லி கொடுத்தார், அம்பேத்கரையும் சொல்லி கொடுத்தார். நாங்க எல்லாரும் படிச்சதுக்கு காரணம்னா ஆஹ் ஸ்காலர்ஷிப் இதுக்கெல்லாம் காரணம், இடஒதுக்கீடு ஸ்காலர்ஷிப் இதுக்கெல்லாம் காரணமானவர் அண்ணல் அம்பேத்கர் சட்டத்துல எழுதி வச்சவர். அதே போல இங்க இருக்க பல பேருக்கு இருக்கலாம், ஏன்னா பிசி எஸ்சி எஸ்டி எல்லாருக்குமே இருக்கு. அதை எல்லாருமே சேர்ந்துதான் பார்ப்பனர் அல்லாத நாம் எல்லாரும் இருக்கிறோம். நாம் அனைவருமே தந்தை பெரியாரையும் அவருடைய கொள்கைகளையே என்றுமே மறக்கவே கூடாது. நம்முடைய குழந்தைகளை அந்த வழியில் நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த எங்க அப்பாவுடைய நூற்றாண்டை இன்னைக்கு இங்க கொண்டாடி இருக்கும்போது உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, நம்முடைய குழந்தைகளையும் பகுத்தறிவாளர்களாக, நாத்திகர்களாக, தந்தை பெரியாரை பின்பற்றுபவர்களாக வளர்க்க வேண்டும். அதுதான் நம்ம எப்பொழுதுமே சமுதாயத்தில் உயர்த்தி நிற்க வைக்கும். நம்ம யாருக்குமே பயப்பட வேண்டாம். எனக்கு நான் வந்து பேங்கரா வேலை செய்யும் போது நிறைய பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. ஆனா நான் யாருக்கிட்டையுமே பயப்படவே மாட்டேன். இவ்வளவுதான் செய்ய முடியும். அதான் சில ப்ரப்போசல்ஸ் வரும் அட்வா அந்த லோன் கொடுக்கறதுக்கு, அது சரியா இல்லைன்னா கொடுக்க முடியாது சொல்லிடுவேன். நான் எழுத நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். நோட் போட முடியாது. அவர் வந்து யாருக்கிட்ட சார் கேட்டாலும் சரி, எனக்கு ஜிஎம் ரெண்டு முறை அது பண்ணாங்க. ஜிஎம் வந்து நின்றுட்டு அப்படியே போட மாட்டீங்களா? போட மாட்டேன் சார், அவ்வளவுதான். இதுல இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன். அதான் இது ஒழுங்கா இருந்தா செய்வோம், இல்லைன்னா செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு அந்த தைரியத்தை இவங்க என்ன செஞ்சாலும் செய்ய முடியுன்ற தைரியத்தை கொடுத்தது தந்தை பெரியார் வழியில் எங்களை எல்லாம் எங்க அப்பா வளர்த்தது. அதற்கு உறுதுணையாக எங்க அம்மாவும் இருந்ததுனாலதான். அதனால இங்க இருக்க தாய்மார்களுக்கு, இங்க இருக்கவங்க எல்லாரும் இந்த கொள்கையில வந்திருக்க தாய்மார்கள் தான். அப்படி இல்லாதவங்க யாருன்னா இருந்தா அவங்களும் கண்டிப்பாக இந்த கொள்கையை ஏற்று தந்தை பெரியார் வழியில் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்க நடத்தணும் அப்படின்னு நாங்க நினைக்கவே இல்லை. ஐயா அம்மா எங்க அப்பாவுடைய பிறந்தநாள் பதினேழு மே ஒரு சனிக்கிழமை தான். அன்னைக்கு ஆசிரியர் ஐயா வந்து பார்த்து நாகம்மையார் குழந்தைகளுக்கு காசு கொடுக்கணும்னு வந்தோம். குடும்பத்தோடு வந்து ஐயா அவர்களை பார்த்து காசு கொடுக்கும்போது ஐயா சொன்னார், இல்ல இல்ல இங்க வைக்கணும், நிகழ்ச்சி வைக்கணும், நீங்க கண்டிப்பான்னு போய் பார்த்துட்டு இருபத்தி இன்றைக்கு தேதியை கொடுத்து நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு நிகழ்ச்சி வைக்கணும் என்று சொல்லிவிட்டார்.
எங்களுக்கு மகிழ்ச்சி. அதை நாங்கள் செய்த இந்த இந்த நிகழ்ச்சிகள். அதனால அனைவருக்கும் உணவும் செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறோம். இவ்வளவு பேர் எங்க கூட இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று எங்களையும் உற்சாகப்படுத்தி உங்களையும் உற்சாகப்படுத்தி ஆசிரியர் ஐயா அவர்கள் நம்ம எல்லோரையும் உற்சாகப்படுத்தி பேசியிருக்கிறார். நாம் அனைவரும் அதற்கு நன்றி சொல்வதோடு இதை போல எல்லாருமே எப்பவுமே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்வதோடு எங்களோடு உணவருந்து விட்டு செல்லுங்கள் என்று அன்போடு குடும்பத்தினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.